எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது கேரளாவிலைங்க. அதாவது கேரளா வந்து வச்சுக்கோங்க, நான் முத முறையாக இந்த மாதிரி ஒரு ஹார்பருக்கு போகிறது ஃபஸ்ட் டைமு. அதுவும் இந்த பயணம்லாம் பண்ணும்போது செம்மையாக ஒரு த்ரில்லிங்காக இருந்தது. அதாவது போட்டு நான் இப்போ தாங்க அந்த மாதிரி படகை தானே இல்லை வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடிலாம் வச்சுக்கோங்கன்னா அந்த யூடியூப்லேயும் அந்த ஃபேஸ்புக்லேயும் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இது பக்கத்தில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு லைவ்ல பார்க்குறோமே அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷம். பாருங்க, எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கடல் வந்து பிடிச்சிட்டு வந்து பாருங்க இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இதுதாங்க வந்து இந்த கடல் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா கொல்லம் பீச்சுங்க. அதாவது நீலக்கடற்கரை அப்படின்ட்டு ஒரு பேருங்க. இங்கே போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் எவ்வளோ மீன் வேணாலும் வாங்கலாம். டன்னு கணக்குலையும் சரி, கொட்டி கணக்கு சொல்லலாம், அந்த மாதிரி மீனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எத்தா பெருசுங்க, பயங்கரமான பெருசு. அதை பார்க்கும் போது எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், வாயை போல பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த படகை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டயர் கட்டி வச்சிருந்தாங்க. அந்த டயர்லாம் எதுக்கு அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரியல. அப்படி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இங்கே என்னென்ன வச்சுக்கோங்க, அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கீழே இருக்கும்போது அப்படியே வெறும் சாக்கடை தண்ணி மாதிரி இருந்தது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பம்பெல்லாம் மோட்டரில் பிடிச்சி அந்த இதெல்லாம் படகெல்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. அந்த மீன் அடிச்சிருந்தாங்க. அங்கே பாருங்க, அதாவது அந்த மீன் எல்லாம் பாருங்க கூடையெல்லாம் இறக்கிட்டு வச்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் ஒரு ஐம்பது போட்டு பக்கம் இருந்திருக்கும். எவ்வளோ பார்த்தீங்கன்னா நாள் கணக்கு பார்த்தீங்கன்னா இருபது நாள் பத்து நாள் வந்து இந்த கடற்கரையில் வந்து போய் மீன் பிடிச்சி தங்கி மீன் பிடிச்சிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பருக்கு வந்து மீன் வைக்க போகிறாங்க. அங்கே பாருங்க, லாட்ரி ஷீட்லாம் பாருங்க, இங்கே வந்து மீன் வந்து ஏலம் கூட்டிட்டு இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஏலம் கூறதுக்கும் நான் இந்த இதில் தான் பார்த்துட்டு இருந்தேன், அந்த வாட்ஸ்அப்லேயும் இந்த ஃபேஸ்புக்லேயும் தான் பார்த்துட்டு இருந்தேன். அது ஸ்டோர்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் பாருங்க, எத்தனை பேர் மீன் இங்கே பாருங்க கீழே பா செம்ம கூட்டங்க. ஆனால் பயங்கரமான கூட்டம், அள்ளு விட்டுருச்சு. எங்கள் பாருங்க மீன்லாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நண்டு இதெல்லாம் என்ன மீன் எனக்கு தெரியாது. ஆனால் பட் அவங்ககிட்ட கேட்கலாம் நினச்சா நம்மளுக்கு அந்த டைம் கரெக்டான டைமிங் கிடையாது. நானும் மீன் வாங்க தான் போயிட்டு இருந்தேன். இது பாருங்க, நல்லா பட்டையாக இருக்குது பாருங்க, நல்லா வந்து சின்னதாக பட்டையாக இருக்குது. அது என்ன மீனே தெரியல. வா, வேற லெவலுங்க கூட்டம், பயங்கரமான கூட்டம், சும்மா அள்ளு விட்டுருச்சுங்க. சின்னவங்கள வந்து பெரியவங்கள வந்து எல்லாரும் வந்து மீன் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஃப்ரெஷ்ஷான மீன். இதெல்லாம் பாருங்க, இது என்ன மீனே தெரியாது. அதான் நான் இது செதையெல்லாம் இருக்குமே இல்லைன்னு தெரியல. ஆனால் பட்டு இங்கே பாருங்க, வாவ், இதெல்லாம் வந்து ஜெல்லி பீஸ் மாதிரி தெரியுது. ஜெல்லி பீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க, அது வந்து வந்து ஒரு தொற்று நோய் மாதிரி இதுவாகும், அதனால சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நிறைய மீனுங்க. அதாவது நான் வந்து கேரளாவில் ஃபஸ்ட் டைம் இந்த ஹார்பருக்கு போயிட்டு இந்த மாதிரி இந்த மீன் ஹார்பருக்கு போயிட்டு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. அப்படியே பக்காவாக அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது ட்ரே. இதுதாங்க அதிகமாக இருக்குது அந்த மீன். இந்த மீன் பேர் என்னன்னு தெரியல, ஆனால் பயங்கரமாக இருக்குது, அதிகமாக இருக்குது. நிறைய பேர் அதான் வாங்கிட்டு இருந்தாங்க கிலோ கணக்கில். இங்கே பாருங்க, எல்லாம் பக்கெட்டு பாருங்க, எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க மீனுக்காக. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிலாம் வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த போட்டுலாம் பாருங்க, நிறைய மீன்லாம் இறக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிளம்புறதுக்கு தயாராக இருந்தது. ஆனால் அந்த போட்டுக்குள்ளே போக முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அந்த போட்டுக்குள்ளே இறங்கி அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, அவங்களாம் எப்படிலாம் அதில் மீன் பிடிக்கிறதுக்கு என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கணும் கண்டிப்பாக. பாருங்க, இது என்ன மீனே தெரியல, சிம்பிளாக இருக்குது, சின்ன மீனாக. இது பாருங்க, ஜிலேபி சொல்லுவோம் ஆனால் எங்கள் ஊரில். ஆனால் ஜிலேபி இங்கே பாருங்க, மீன் சும்மா கொட்டி கிடக்கு பாருங்க.
அது வந்து அந்த லெஃப்ட் சைடில் பாருங்க, நல்லா வண்டி பண்ணிச்சிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து வெளியே சொல்கிறதுனா வேறு நாட்டுக்கு சொன்னால் தமிழ்நாட்டுக்குள்ள வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து லோடு ஏற்றுறதுக்காக வண்டி டயர் நிச்சிருக்கு பாருங்க. அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் போகும்போது இந்த வெளியே வண்டியெலாம் லோடு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபுல்லாக வந்து ஐஸ் வந்து வெட்டி வெட்டி துண்டு துண்டாக வெட்டி அதில் போட்டு நிறச்சி கொண்டு போவாங்க. இதில் இருக்கிறத பாருங்கள், இந்த பெரிய போட்டு பாருங்கள், இதில் இருக்கிற பயங்கரமான போட்டு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு, வேலைலாம் இருக்குது பாருங்கள். அப்புறம் இது உறைஞ்சே இருக்குது. அது இல்லாமல் ஆனால் டைம் கிடைக்கல எனக்கு. அது பக்கத்துலேயே தான் குறை சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இது கடலில் இருந்தது, அந்த கடலில் போய் பார்க்க முடியல. சரி மீன் மட்டும் வாங்கிட்டு அப்படியே ஏற்றுவாங்க பாருங்கள். எத்தனை பேர் மீன் பாருங்கள், ஒரே ஒரு ஜிலேபி மீன் மாதிரி தான் தெரியுது, ஆனால் பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட அது பத்து இருபது கிலோ வரும்னு நினைக்கிறேன் இந்த மீன் ஒன்று. ஒரு யானை கூட்டிட்டு இருக்கிறாங்க. இது அப்படியே கட் பண்ணி உங்களுக்கு வாய்ஸாக கொடுக்குறாருங்க.